நோய்த்தன்மையிலிருந்து விடுபடுவதும், இதுவரைக்கும் இல்லாத உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை விலகுவதும், அன்பு மனைவி என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நாம் பெறப்போகிறோம். இந்த காலம் உங்களுக்கான காலம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், sukra peyarchi இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதுவரைக்கும் இல்லாத, அதாவது சுக்கிர பகவான் இதுவரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருந்தார். இந்த முறை கன்னி ராசியில வீட்டிருக்கக்கூடிய காலமாக, அதாவது இருபத்தாறு நாட்கள் கன்னி ராசியில் நீச்சகதி பெறக்கூடிய காலமாக இந்த காலத்தை இருக்கும். ஏன்னா முன் உதாரணம் என்று சொல்லக்கூடிய அழைப்பில் அதை பற்றி விரிவாகமாகவும் நாம் கொடுத்துடணும். ஏன்னா அவர் ஆரம்பிக்கின்ற காலம் அந்த உத்தர நட்சத்திரத்தில் மூன்று பாதங்களை கடக்கக்கூடிய காலங்களாகவும், மீதி இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு நான்கு பாதங்களை கடக்கணும். அதுக்கப்புறம் சித்திரை என்று சொல்லக்கூடிய இரண்டு பாதத்தை கடந்து அவர் நீச்சகதி பெருந்து நீச்ச பங்கத்தையும் ஏற்படுத்து, அதாவது நீச்சகதி என்றாலே ஒரு மனிதன் மறைவு ஸ்தானம் என்று தான் சொல்லுவேன். நீச்சகதி என்பது வலுவிழந்து காணப்படுவதல்லவா? அந்த வலுவிழந்து காணப்படுவது கூட இந்த முறை வலுவிழந்து காணப்படாமல் நல்ல நிலைமையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனத்துக்கு வரைக்கும் எவ்வாறு பலாபலனை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஐயா இந்த sukra peyarchi எவ்வாறு இருக்கப் போகிறது? நாங்கள் சரியில்லை சுவாமி, உடல் உபாதையெல்லாம் பெற்றிருக்கிறோம், ரொம்ப பேஜாரப்பட்டுருக்கோம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது உகந்த காலமாக? உகந்த காலம். தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, ஐயா நாங்கள் வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் இல்லை ப்ரொமோஷன் இல்லைன்னு காத்துட்ருக்காங்கல்ல, எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா ப்ரொமோஷன் தந்துடும், இந்த வாட்டி கொடுத்துட்றாங்க ஐயா உங்களுக்கு. ஒன்று நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணி நீங்கள் வெளியே போயிடுவீங்க, இல்லை வேலையை விட்டு வெளியே மாறி இன்னொரு இடத்துக்கு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது ஐயா. இந்த இருபத்தாறு நாட்கள், இருபத்தெட்டு என்ன சொல்லுவாங்களா, இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்களுக்கு இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடைக்கக்கூடிய காலமாகவும், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாகவும் அமையக்கூடிய காலமாகவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. வில்லங்கம் இதுவரைக்கும் தொழிலில் ஏற்பட்டு வந்த வில்லங்கெல்லாம் வெளியே ஓடிடும் ஐயா. அந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, நோய் பிரச்சனை சற்று காலங்கள் இருக்கிறது. ஏன்னா அந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல, சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் வீட்டிருப்பதால் நோயோட தன்மை அதிகரிக்கும். ஆனால் இந்த முறை கட்டுக்குள் வரக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம் நம்ம.
அந்த நோயோட தன்மையும் சுகமே எனக்கு இல்லை சாமி, எனக்கு வீடு கட்டுறதுக்கான பாக்கியம் கருமா கண்டிப்பாக அப்ளை பண்ண போகிறீங்க சாமி. லோன் என்ன நீங்கள் பண்ண போகிறீங்களோ கடன் வாங்கியாவது அந்த வீடு கட்டுறதுக்கான பாக்கியம் பெற தான் போகிறீங்க. இதுக்காக எடுப்பு எடுக்கலாமா ஐயா? இல்லை ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கி போட்டேன், அதில் வந்து நான் எதுவுமே பண்ண முடியல, அந்த காம்பவுண்ட் சவர் கூட என்னால் போட முடியல, நம்ம எல்லைக்கான காம்பவுண்ட் சவர் கூட நம்மளால் போட முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கோ, வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஏற்புடைய காலமாக அமையப்பெறப்போகிறது. உங்களுக்கான புண்ணியம் தரக்கூடிய இடத்தும் அந்த பத்தாம் இடம் என்று சொல்கிறோம் இல்லை, ஜீவனஸ்தானம். உங்களுக்கு தொழிலில் பெரிய இது வரைக்கும் பிரச்சனையிலே இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த தொழில் ஸ்தானம் வெளுத்து பெரிய லெவலில் வருவதும், நம்ம நேர்மை என்று நான் நேர்மையாக தான் இருக்கேன் சாமி இன்றைக்கி வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்மட்ட பதவி கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் உயர் பதவி கொடுக்குகின்ற பாக்கியம் பெற போகிறீங்க சுவாமி. இது வரைக்கும் இல்லை. வம்பு வழக்குகளோ கோர்ட்டு கேஸ் இது வரைக்கும் விலைமையில் இருந்ததுன்னா அந்த நிலைமையெல்லாம் மாறிட போது உங்கள் வழக்குகளிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஐயா இது ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவேன் நான். ஏன்னா நம்மளுக்கு பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்துல நீச்சகதி பெற்று தொழில் ஸ்தானத்தை வலுக்க வச்சு அதில் இல்லை கூடுதல் வருமானத்தையும் இது வரைக்கும் தொழிலை நான் எதுவுமே செய்யலை, நான் வேலைக்கே போவாதம் கூட இங்கே இப்போ ஒரு டெம்பரவரியாக நம்ம வேலையில் போய் ஜாயின் பண்ணிவிடுவோம் ஐயா. ரொம்ப நாளாக நான் வேலைக்கே போகல சுவாமி, ஏதோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன், நான் ஏழரை சனி காலத்துலேருந்து நான் வேலைக்கே போகலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை அதிலேயே ஆஃபராக தட்டு கொடுத்து அந்த அமைப்பினை பெற்றுத்தரக்கூடிய காலமாக வரப்போகுது. அவங்களே சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கிற பாக்கியத்தை பெற போகிறாங்க. நல்ல முன்னேற்றத்தை அடையப் போகிறீர்கள். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நீங்கள் பெரிய முன்னேற்றமும் நல்ல முன்னேற்றத்தையும் உங்கள் வாழ்வில் அடையப் போகிறீர் என்பது உண்மை. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைலாம் விலக போகுதுங்க. மனசோ நம்ம தெளிவான எண்ணம் எல்லாம் இல்லை, அந்த நோயெல்லாம் கட்டுக்குள் வரக்கூடிய காலமாக அந்த பத்தாம் இடமே வந்து கர்மஸ்தானம் என்று கூட சொல்லலாம். ஜீவனஸ்தானம் கர்மா என்று சொல்கிறோம் இல்லை. இது வரைக்கும் நாம் எதனா இழக்கிற மாதிரி எதனா ப்ரோக்ராம், அதாவது நான் வீடு விற்கலையா, இந்த வீடு விற்கிறதுக்காக நான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன், எனக்கு வீடே விற்க மாட்டேங்குதுன்னா அதெல்லாம் இப்போ நடைபெற்றுவிடும். நிலம் விற்கலை, இடம் விற்கலை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நான் ரியல் எஸ்டேட்லாம் போட்டு செஞ்சிட்ருக்கேன் ஐயா, எனக்கு சரியான முறையில் வருமானம் இல்லை, இதெல்லாம் எப்போ தான் மாறும், என் வாழ்க்கை தரம் எப்பொழுது உயரும் என்று சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக இருக்கப் போகிறது. தொட்டது துலங்கக்கூடிய காலமாக வரப்போகிறது. ஒரே வார்த்தை சொல்ல போனால் அவங்க தொட்டதெல்லாம் துலங்கி பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள், நிலபுலம் சேர்க்கை, வீடு கட்டலனா அமைப்பு பெறுவது, வண்டி வாகனங்களை ஏற்பட்டு வந்த பழுதுகள் நீக்கிறதுக்கான காலங்கள். எனக்கு வண்டி வாகனமே இல்லாதது சாமி, ஒரு வேகமாக ஓடக்கூடிய காரோ எதுவும் வாங்க முடியலன்னா அதெல்லாம் வாங்க போகிறீங்க. அதெல்லாம் வாங்குகிற பாக்கியம் பெற்றுடுவீங்க ஐயா. அதுக்கு கூடுதல் வருமானங்களை நம்மளுக்கு கொடுக்க போகிறான் இறைவனே. அதனால் அதனுடைய வருமானத்திலேயோ வண்டி வாகனத்திலேயோ தாயாரில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தாயார் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை, கருத்து வேறுபாடு இதெல்லாம் விலகி வெளியே செல்லக்கூடிய காலமாகும். தனுசு ராசிக்காரங்க இந்த இருபத்தாறு நாட்கள் one by one one by one one by ஒன்னு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிற காலமாகவும் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண தான் போகிறீங்க. நல்லதே நடக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் அவங்க வாழ்வில் துன்பம் என்பது நேராத வண்ணம் இருக்கப் போகிறது. இந்த sukra peyarchi அவங்களுக்கு கூடுதல் வருமானத்தையும் கூடுதல் பலாபலையும் கூடுதல் தன்னம்பிக்கையும் கூடுதல் முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறப்போகிறோம். ப்ரொமோஷனோ எதுபோது ஒரு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி நம்ம வாழ்வில் பத்து பேர்னா ஒரு நூறு பேர் டீமில் இருக்காங்கன்னா அதில் தலைமை பொறுப்பாளராக உங்களை உட்கார வைப்பாங்க. ஒரு டெம்பரவரியோ அல்லது பர்மிட்டாவோ உட்கார வச்சு ஒரு அழகுபடுத்தி, ஐயா இனிமேல் இவர் தாங்க சீஃப் கெஸ்ட், இவரை வச்சு தான் நாம் எல்லாத்தையும் பயன்படுத்தியானோம், அவரை கண்டு நாம் அவருடைய பாதையில் நாம் வழிபடுத்தி செல்லணும். அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் அவங்களை எடுத்துங்க. அதே மாதிரி கண்ணியத்தோடும் கடமையோடையும் பொறுப்புடமும் வாழணும்னு சொல்லி நம்மளை வச்சு காமிச்சு செய்ய போகிறாங்க சுவாமி. செய்ய போகிறது அப்பாற்பட்ட விஷயம் நல்லா காமித்து அதன்படி நீங்கள் அவர் பின்னாடியே போங்க அப்படின்னு சொல்லி பத்து பேர் எதில் ஈன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று தான் சொல்லியிருக்கான். எப்போ ஒரு மகனை பெத்துட்டவங்க அப்போ குளிராதான் சுவாமி அவங்களுடைய வயிறு. எப்போனா அவன் சான்றோர் என கேட்கணுமா, அந்த தாயோட காதலை வந்து ஐயா உன் பையன் பத்து பேர் நிலைமைக்கு பதில் பதில் சொல்கிற அளவுக்கு இருக்கிறான், அவன் பார்த்து எல்லாருமே வாழறான் அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த பெத்த மனசும் பெத்த வயிறும் குளரும் என்றுமா. அந்த பாக்கியம் இப்பொழுது பெற போறீங்க சுவாமி. இறைவன் தானாக கிடைக்கும் போது அவங்க கொடுத்தாதான் நம்ம எல்லாத்தையும் பண்ண முடியும். ஐயா நான் ஜோசிகாரனா நான் வந்து எல்லாருக்குமே எல்லாரும் யூடியூப் சேனலை கொடுத்து பெரிய லெவல்லாம் ஓடிடுமா? நான் ஒன்றும் கிடையாது. இறைவனும் அந்த நான் எல்லாருக்கிட்டையும் அந்த செயல்கள் போய் சென்றடைய வேண்டும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்பான்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். அவங்க ஒரு லட்சம் வியூஸ் போகுது, பத்தாயிரம் வியூஸ் போகுது, ஐயாயிரம் வியூஸ் போகுதுன்னு சொல்கிறோம் இல்லை, அதையெல்லாம் பார்க்குறோன்னா அந்த இறைவன் நம்மளுக்கு கொடுத்தாதான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அப்படி பெறும்பொழுதெல்லாம் இந்த பாக்கியம் இது மாதிரி தனுசு ராசிக்கு வரப்போகுது, பெரிய முன்னேற்றத்தை காண போகிறாங்க, பெரிய பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பாக இந்த காலம் இருக்க போது. சற்று உடல் நலத்தில் சிக்கல் எதனா இருந்தால் அதை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. ஏன்னா அந்த இருபத்தாறு நாட்கள் சின்ன சின்ன தொந்தரவுகளும் இருக்கும், பிரச்சனைகளையும் கொடுக்கும். இரவு தூக்கம் என்பது கொஞ்சம் சற்று கடுமையாகவும் இருக்கும். பெரியவர்களுடைய உடல்நிலையில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலமாகும். நம்ம உடல்நிலையை விட பெரியவங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். அவங்க உடலோ உடல் சார்ந்த விஷயத்திலே நாம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் பெரியவங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிலாம் சொல்கிறோமில்ல, அவங்களுக்கு உடல்நலத்தில் சற்று கவனங்கள் செல்ல வேணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவாமி. இது வரைக்கும் கணவனோ மனைவியோ சேர்ந்து வாழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு உன்னதமான காலமாக மாறப்போகுது.
அது ஒரு ஆஃபர். நான் டைவர்ஸ்லாம் ஆகிட்டேன் விட்டுட்டு செய்ய நாம் எதுவும் திருமணமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் திருமணத்தை பிற்படுத்தி கொடுத்துருவார். இந்த நேரத்தில் நல்ல ஒரு அமைப்பினை இந்த திடீர் திருமணம், அதாவது காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த வெள்ளிக்கிழமை தோறும் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் முருகப்பெருமானோ சிவன் பார்வதி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை வழிபடுவதோ, அந்த லக்ஷ்மி நரசிம்மரையோ லக்ஷ்மி நாராயணையோ விநாயகப் பெருமானையோ சரஸ்வதியோ லக்ஷ்மி யாவர் ஒருவரையாவது நாம் வணங்கி வர வணங்கி வர இந்த நேரத்தில் கேட்டது கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய காலமாகவும் உங்களுக்கான அமைப்பு ஒரே அமைப்பு இதுவரைக்கும் இல்லாத திருச்செந்தூர் சென்று வர, தனுசு ராசிகாரங்களுக்கு திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட உடல் அமைப்பு தொந்தரவாகட்டும், அல்லது உங்களுக்கு பிரச்சனை வாழ்க்கையிலே பிரச்சனையாக இருந்து வீடு கட்டுறது முடியாமல் இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் விலகிறதுக்கு சிறுவாபுரி முருகனை தரிசித்து வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.